கொஞ்ச நாள் முன்னாடி வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்தாலும் இப்போ வந்து மிக கனமழை அப்படிங்கிறது நம்மளை அச்சுறுத்திக்கிட்டு இருக்குங்க. நாளுக்கு நாள் எந்த நேரங்கள்ல நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதே நேரங்கள்ல சரியாக நமக்கு மழை வந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த மழை எப்போதாங்க முடிவுக்கு வரும் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவும் வலுத்து காணப்பட்டு வருது. சரி, இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த நேரங்கள்ல மழை வரும் அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டவங்க மறக்காம அப்படியே உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே நூறு சதவீதம் மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல ஒரு சில மணி நேரங்கள் மழை பெய்தாலும் மிக தீவிரமான மழை அப்படிங்கிறது பதிவாயிட்டு இருக்குங்க. நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை எதுவும் பெய்ய போறது கிடையாது. அந்த மழை வர்றதே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழை தான். ஆனா அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மழை பெய்தாலும் மிக மிக கடுமையான ஒரு மழையா தான் பார்க்கப்படுதுங்க. ஆகவே ஒரு குறுகிய நேரத்துல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. பொதுவா வடகிழக்கு பருவமழை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில மழை ஆரம்பிச்சு இரவு நள்ளிரவு வரைக்கும் அந்த நாள் முழுவதும் மழை பெய்து கொண்டே இருக்கும். கடைசியாக எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்ததுன்னு பார்த்தா ஒரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் பதிமூன்று சென்டிமீட்டர் அப்படி இருக்கும். ஆனா இந்த தென்மேற்கு பருவமழை அப்படி கிடையாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் பெய்கிற மழையே, ஆனா அதற்கே வந்து பத்து சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர்னு சொல்ற அளவுக்கு மழை பதிவாகிட்டு போயிடும். அப்போ பார்த்துக்கொள்ளுங்க, நாள் முழுவதும் மழை பெய்து பன்னெண்டு சென்டிமீட்டர் பெய்வதற்கும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல மழை பெய்து பத்து சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர் பெய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஆகவே ஒரு குறுகிய நேரத்துல தான் அதிக மழை கிடைக்க போகுது. அதனாலதான் எச்சரிக்கையா இருங்க, உஷாரா இருங்க இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நேரத்திலேயே அதிக மழை பெய்கிறதுனாலதான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, கனமழை பொறுத்தவரை சில நேரங்கள்ல ஓய்வு கொடுப்பது போல தெரியுங்க. இந்த பகல் நேரங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில மாவட்டத்துல நல்ல ஒரு வெயில் வர வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். சில மாவட்டத்துல அவ்வப்போது சாரல் மழைங்கிறது பகல் நேரங்கள்ல அப்படியே காணப்படும். மற்றபடி பெரும்பாலும் மழை எதுவும் வராதது போல இருக்கும். ஆனா நம்ம சொன்ன அந்த இரவு நள்ளிரவு நேரங்கள், இந்த நேரங்கள்ல தான் அதிகப்படியான மழை பொழிவு அப்படிங்கிறது சட்டென்று அதிகரிக்க வாய்ப்பு. அதனால வானம் மேகமூட்டமா இருக்கிறத பார்த்தோ இல்ல ஒருவேளை பகல் நேரங்கள்ல வெயில் வருகிறத பார்த்தோ தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு ரொம்ப கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவிற்கு மழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்காததுனால எல்லா மாவட்டங்களிலும் மிக கனமழை வரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டீங்கன்னா எங்கெங்கெல்லாம் மிக கனமழை வரும், எங்கெங்கெல்லாம் கனமழை வரும், எங்கெங்கெல்லாம் மிதமானதுலேருந்து லேசான மழை பொழிவு, இப்படிப்பட்ட ஒரு மழையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதற்கட்டமாக வட தமிழக உள் மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களை ஒப்பிடும் போதும் அதிக மழை கிடைக்கக்கூடியது வட தமிழக உள் மாவட்டங்கள் தாங்க. குறிப்பாக நம்ம ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்திருந்தோம், மாவட்ட வாரியா நம்ம சொல்லியிருந்தோம் எந்தெந்த மாவட்டத்துல மாவட்டத்தினுடைய பேரெல்லாம் வேற போட்டு இங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, இங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி மாவட்டத்தினுடைய பேரெல்லாம் போட்டு நம்ம நேற்றைய தினங்கள்ல சொல்லியிருந்தோம். இன்றைக்கு வந்து நம்ம பொதுவாக நம்ம பார்க்கலாம் வட தமிழக உள் மாவட்டத்துல எப்படி இருக்கும் வானிலை அப்படிங்கிறத இப்ப நம்ம கேட்க போறோம். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர், அதாவது இந்த மாதமும் அடுத்த மாதமும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு, வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே உள் மாவட்டங்கள்ல மிகச்சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைச்சிடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல இந்த அக்டோபர் மாதத்திற்கு முன்பதாகவே இந்த தென்மேற்கு பருவமழை முடிவதற்கு முன்னாடியே நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுங்கிறது இந்த பகுதிகளில் பதிவாகிறோம். அதனால இந்த கரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல சில இடத்துல மழை வந்திருக்கு, சில இடங்கள்ல மழை வரல அப்படிங்கிற கவலையெல்லாம் எதுவுமே தேவையில்லை. மாவட்டம் முழுவதும் கனமழை காத்திருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லா பகுதிகளுக்கும் மழை அதிகரிக்கும். ஏன்னா சில பேர் வந்து சொல்றாங்க, அவங்க கிராம பேரை தெரியப்படுத்தி, இதுதான் ப்ரோ எங்க கிராமம், கரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் மழை ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய ஊர் பேரெல்லாம் நீங்க தெரியப்படுத்தி சொல்றீங்க. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்க நகர பகுதிகளோ அல்லது உங்க பக்கத்து ஊர்லயோ இல்ல பக்கத்து மாவட்டத்திலயோ மழை வந்திருக்கு, ஆனா எங்களுக்கு மட்டும் மழை வரல அப்படின்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. எல்லா பகுதிகளுக்கும் கனமழை கண்டிப்பா இருக்கு. ஆகவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல அதிக மழை கண்டிப்பா கிடைச்சிரும். உள் மாவட்டங்கள்னா அதுதான் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயம் பதிவாகும். வரக்கூடிய நாட்களிலும் தொடர் கனமழை நீடிக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள நிறைய மாவட்டங்கள்ல கனமழை கொட்டி தீர்க்க போகுதுன்னு. கண்டிப்பாக ஆகஸ்ட் பதினஞ்சு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுங்க. குறிப்பா நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை எடுத்துக்கிட்டாலே எப்ப பாரு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் மட்டும்தான்ப்பா பேசுவாங்க, நம்ம மாவட்டத்தை பத்திலாம் பேசவே மாட்டாங்கப்பா அப்படின்னு ச கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க சொல்றதை நம்ம கேட்டிருப்போம். அப்படிலாம் கிடையாதுங்க. தென்மேற்கு பருவமழையா இருந்தாலும் சரி, வடகிழக்கு பருவமழையா இருந்தாலும் சரி, எல்லா மாவட்டத்திற்கும் மழை கிடைக்கும். ஆனா பகுதியா வந்து தென்மேற்கு பருவமழையில இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களிலும் இந்த தென்மேற்கு பருவமழையாக இருந்தாலுமே கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். வெறும் நீலகிரி, கோயம்புத்தூர்ல மட்டும் மழை பதிவாகிட்டு அப்படியே இந்த தென்மேற்கு பருவமழை போயிட போறது கிடையாது. நிச்சயமா நம்ம கடலோர மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் இந்த வருஷம் நல்ல மழை கொடுத்துட்டு தான் இந்த தென்மேற்கு பருவமழைங்கிறது ஓய்வு கொடுக்கும். அதனால உங்க தவறான எண்ணத்தை கொஞ்சம் எடுத்து போடுங்க. கடலோர மாவட்டத்திற்கு வரப்போகிற ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு ரொம்ப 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 தீவிரமான மழை பொழிவுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நல்ல ஒரு தீவிரமாக கனமுதல் மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். இப்போ இதெல்லாம் ஒரு ஆரம்ப மழை தான். ஒரு ஆரம்பத்துல நமக்கு பெய்யக்கூடிய மழை தான் பார்த்துட்டு இருக்கோம். நாட்கள் போக போக இன்னும் கனமுதல் மிக கனமழையும் தீவிரமாக இருக்கும். விட்டு விட்டு நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கும். அதனால நீங்க ரொம்ப பயந்துராதீங்க. நாள் முழுவதும் மழை வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி பயந்துராதீங்க. நம்ம ஏன் இவ்வளோ எச்சரிக்கையா நம்ம சொல்றோம்னா, முன்னாடி பார்த்தது போல அந்த ஒரு மணி நேரத்துல அதிக மழை வந்து கிடைக்க போகுது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் மழையே பெய்ய போகுது. அந்த பெய்கிற கொஞ்ச நேரத்திலேயே அதிக மழை கிடைக்க போகுதுங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாள் முழுவதும் கனமழை பெய்கிறதுங்கிறது வேற, குறுகிய நேரத்துல அதிக மழை பொழிவுங்கிறது வேற. அதனாலதான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அக்டோபர் இறுதியில வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுதுங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வருஷம் எப்போது போல எந்த நாள்ல நமக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்குமோ அதே நாட்களே நமக்கு பருவமழை தொடங்கிரும். ஆனா அதற்கு முன்னாடி அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் இருக்க போகுது. அதனால நம்ம தொடர்ச்சியாக இந்த மழை முடிஞ்ச உடனே அப்படியே நமக்கு வடகிழக்கு பருவமழையும் வரப்போகுதுங்கிறதுனாலதான் கொஞ்சம் நம்ம இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா காரணம், தென்மேற்கு பருவமழையில அதிக மழை வந்து பெய்து ஏரிகள் குளங்கள் எல்லாமே நிரம்பிடுச்சுன்னா அப்போ வடகிழக்கு பருவமழை வரும்போது அந்த மழையினுடைய தண்ணீரை நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல. அது ஒருவேளை வெள்ளப்பெருக்காக மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய நாட்கள் இன்னும் நம்ம தெளிவா சொல்றோம். வடகிழக்கு பருவமழை பத்தி பேசணும் அப்படின்னா இன்னும் ஒரு மணி நேரம் கூட நம்ம பேசலாம். அதை பத்தி நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி கடலோர மா- மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுமே கனமுதல் மிக கனமழைங்கிறது நிச்சயமாக பதிவாகும். பல்வேறு மாவட்டங்கள்ல பருவமழை புரட்டி போடும், தென்மேற்கு பருவமழை புரட்டி போடும். அக்டோபர் இறுதியில அப்படியே நமக்கு வடகிழக்கு பருவமழையும் ஆரம்பிச்சிடும். தென் மாவட்டங்கள் எப்படிங்க இருக்கும்? ரொம்ப மழை அதிகமா இருக்குமா? வட மாவட்டங்கள் மட்டுமே அதிகமா பேசுற மாதிரி தெரியுது, எங்க ஊரை பத்திலாம் கொஞ்சமா தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்க ஊரை பத்திலாம் கொஞ்சம் விவரமா சொல்லவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். சில பேர் வந்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கறது இல்லை, கொஞ்ச நேரம் கேட்டு போயிடுறாங்க. அதனால அவங்க தென் மாவட்டங்கள் சொல்றத அவங்களால கேட்க முடியல. நீங்க வந்து இவ்வளவு நேரம் வானிலை அறிக்கையை கேட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தென் மாவட்ட பகுதிகள் குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்கள், இந்த தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக உண்டு.
ஒரு மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது நிச்சயமா பதிவாகிரும் நம்ம தென் மாவட்டங்கள்ல. அதே போல தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறதும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்குமே விட்டு விட்டு பரவலாக மழை இருக்கும். இதுல எங்கெல்லாம் மிக கனமழை கிடைக்கும் அப்படின்னா திண்டுக்கல்ல கண்டிப்பா மிக கனமழை கிடைச்சிரும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுக்கப்புறமா மதுரையில விட்டு விட்டு கனமழை வந்து பதிவாகும். திண்டுக்கல் நகர பகுதிகளில் விட்டு விட்டு மழை பதிவாகும். சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அடுத்தபடியாக அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்துல குந்தா போன்ற பகுதிகள், அவலாஞ்சிலாம் தொடர்ந்து கனமழை இருக்கு. மழை இன்னும் முடியல, நீலகிரி மாவட்டத்துல மழை முடியல, வரும் நாட்களிலும் மழை தொடரும். கோத்தகிரி, குன்னூர் போன்ற பகுதிகளில் மிதமான மழை தொடரும். அதே சமயங்களில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல தீவிரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற இடங்களில் மிதமான மழை தொடரும். தேனி மற்றும் தென்காசியில பெரும்பாலும் கனமழையும் மலைப்பகுதிகளில் மிக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு தேனி மாவட்டத்துல. கன்னியாகுமரி மாவட்டங்கள் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், எரணியல் இது போன்ற பகுதிகளெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமான மழையும் பதிவாகும். கர்நாடகா, கேரளாவை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. நமக்கும் மழை வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால கேரளாவில் மட்டும்தான் மழை வருமா, கர்நாடகாவில் மட்டும்தான் மழை வருமா, தமிழ்நாட்டில் மழை வராதான்னு சொல்லி நமக்கு ஒரு காலத்துல வெயில் அடிச்சப்ப கேட்டிருந்தாங்க. கடந்த மாதத்துல வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது நிறைய பேர் கேட்ட கேள்விகள் தான் இது, நமக்கு மழை வராதா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு மழை இருக்கு அப்படிங்கிறத அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம நல்ல ஒரு மழையை பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பதிவாகும். நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஒருவேளை தமிழ்நாட்டுல மழை படிப்படியா குறையிறது போல தெரிஞ்சுதுன்னா நிச்சயமா நம்ம வந்து அறிவிக்கிறோம். ஆனா இன்னும் நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் நமக்கு மழை விடாது, விட்டு விட்டு நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். ஏதோ கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுக்குற மாதிரி தெரியும், அப்புறம் சட்டென்று மேகக்கூட்டங்கள் கூடி நல்ல ஒரு தீவிரமான மழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு போயிடும். நீங்க எல்லாரும் மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.